ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடிப்பதற்கு முன்பே இந்தியா விமான தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கியது என இந்திய மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக தலைவர்களான அனுராக் தாக்கூர் மற்றும் சிவராஜ் சிங் சௌஹான் ஆகியோர் புராணங்களை மேற்கோள் காட்டி இந்தியாவிற்கும் விண்வெளி பயணம் மற்றும் விமான போக்குவரத்துக்கு தொடர்பு இருப்பதாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். போபாலில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், நாம் வைத்திருக்கும் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நம்மிடம் இருந்ததாகவும், இதையெல்லாம் மகாபாரதத்தில் படித்திருப்பதாகவும், நம் நாட்டின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே வளர்ந்துவிட்டது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் நவீன வரலாறு ரைட் சகோதரர்களான ஆர்வில் மற்றும் வில்பர் ஆகியோரை 1903ஆம் ஆண்டு மோட்டார் பொருத்தப்பட்ட விமானத்தை கண்டுபிடித்தவர்களாக கூறுகிறது. அவர்களின் மோட்டார் விமானமே நவீன விமான போக்குவரத்துக்கு அடித்தளம் எனவும் கூறுகின்றது. இதேவேளை பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராக் தாக்கூர் இமாச்சல பிரதேசத்தில் தேசிய விண்வெளி தினமன்று மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய போது அனுமனை உலகின் முதல் விண்வெளி பயணி என கூறியுள்ளார். சிலர் முதல் விண்வெளி பயணி நீல் ஆம்ஸ்ட்ராங் என பதிலளித்தாலும் தான் அனுமனே முதல் விண்வெளி பயணி என நம்புவதாக கூறியுள்ளார். விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர் சோவியத் விண்வெளி வீரர் யூரி காகரின் ஆவார். அவர் 1961 ஏப்ரல் 12 அன்று வோஸ்டாக் 1 விண்கலத்தில் பூமியை சுற்றி வந்தார். நீல் ஆம்ஸ்ட்ராங் நாசாவின் அப்போலோ 11 திட்டத்தின் மூலம் 1969இல் நிலவில் காலடி எடுத்து வைத்த முதல் மனிதர் ஆவார். இந்நிலையில் புராண கதைகள் பெரும்பாலும் கற்பனையானவை என்பதால் இந்த இரண்டு தலைவர்களது கருத்துக்களும் சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடியவை என தெரிவிக்கப்படுகின்றது.